Hi viewers, welcome back to Today Trendz. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது க்யூட்டான பப்ளியான இந்த குட்டி பாப்பா யாருன்னு தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த பாப்பா வந்து ஒரு ஃபேமஸான Zee Tamil serial actress. So யாருன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பல ட்ரெண்டிங்கான தகவல்களை நீங்கள் உடனே பெற முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போல்லாம் நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து தங்களோட சைல்ட்ஹுட் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணுறாங்கன்னே சொல்லலாங்க. அண்ட் முன்னாடிலாம் வந்து சைல்ட்ஹுட் ஃபோட்டோ ஷேர் பண்ணுறது ரொம்ப ரேர். பட் இப்போது வந்து இந்த லாக்டவுன் பீரியட்லேருந்தே நிறைய பேர் சைல்ட்ஹுட் ஃபோட்டோஸு, டீனேஜ் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் அந்த வகையில் ரீசெண்டாக ஒரு ஜீ தமிழ் சீரியல் ஆக்ட்ரஸ் தன்னோட ஃபேனோட ஹம்பிளான ரிக்வஸ்ட்காக தன்னோட சைல்ட்ஹுட் ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்கங்க. அண்ட் இது யார் அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ கெஸ் பண்ண முடியாதவங்களுக்கு வந்து நான் ஆன்சர் சொல்லிடுறேன். இவங்க வந்து செம்பருத்தி சீரியல் ஆக்ட்ரஸ் ஷபானா தாங்க. ஸோ ஷபானாவுக்கு ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுவும் நம்ம செம்பருத்தி சீரியல் மூலமாக இன்னுமே கூட இவங்களுக்கு ஃபேன்ஸ் ஃபார்ம் ஆகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாங்க. நம்ம ஆயிஷா அண்ட் விஷ்ணுவுக்கு வந்து எந்த அளவுக்கு ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி நம்ம ஷபானாவுக்குமே வந்து நிறைய ஃபேன்ஸ், நிறைய ஃபாலோவர்ஸ், நிறைய ஃபேன் பேஜ் இது எல்லாமே இருக்குதுன்னே சொல்லலாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா செம்பருத்தி சீரியலில் நம்ம ஷபானா ஷபானாவோட ஆக்டிங்காக தான். அண்ட் ஷபானா பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு இந்தியன் ஆக்ட்ரஸ் தான். இவங்க வந்து மலையாளமில் அண்டு நம்ம தமிழ்லையுமே வந்து நிறைய ஆட்ஸ்லலாம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க பிறந்தது நைன்டீன் நைன்டி செவனில் பிறந்திருக்காங்க, மும்பையில் பிறந்திருக்காங்க. இவங்க படித்தது வளர்ந்தது எல்லாமே வந்து மும்பையில் தான் படிச்சிருக்காங்க. அண்ட் இவங்க சின்ன வயசாக இருக்கும் போதே வந்து இவங்களோட ஃபாதர் வந்து தவறிட்டாங்க. ஸோ அந்த டைமில் தான் வந்து இவங்க தன்னோட எஜுகேஷனை பாதியிலே வந்து ஸ்டாப் பண்ணிட்டு வந்து நம்ம சினி ஃபீல்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ குடும்பத்தோட பொறுப்பை எடுத்துக்கக்கூடிய அந்த ஒரு இது வந்து அவங்க கட்டாயம் வந்து வந்துருச்சுங்கிறதால இவங்க வந்து தன்னோட எஜுகேஷன் வந்து பாதியிலே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அண்ட் இவங்களுக்கு ஒரே ஒரு பிரதர் மட்டும் இருக்கிறாங்க. அண்ட் இவங்க அம்மா அண்ட் பிரதர் கூட ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்கிறாங்கன்னே சொல்லலாங்க. ஸோ இவங்களுக்கு இன்றைக்கி இந்த அளவுக்கு ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் ஃபார்ம் ஆயிருக்காங்கன்னா அதுக்கு நம்ம செம்பருத்தி சீரியல் அண்ட் நம்மளோட அதோட ஹீரோ கார்த்திக் ராஜுமே ஒரு காரணம் சொல்லலாம். ஸோ டெய்லி வந்து ஃபேன்ஸ் கூட வந்து ஏதாச்சும் இவங்க சேட் பண்ணுவாங்க. அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பாசிட்டிவான தாட்ஸ் தான் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவாங்கன்னே சொல்லலாம். அண்ட் ரீசெண்டாக ஒரு ஃபேன் கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்காக தன்னோட சைல்ட்ஹுட் ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களுமே வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.